The Settlers அப்படிங்கிற ஒரு அற்புதமான படம், சிலி தேசத்து படம், முபி டாட் காமில் இருக்குது. அந்த படத்தில் மிகப்பெரிய மெசேஜ், சிலியில் அங்கே இருக்கிற மக்களை கோமாளியாக்கி வெளியிருந்து வந்து வெள்ளைக்காரனுங்க செட்டில் ஆகி அந்த தேசத்தையவே எப்படி அடிமைப்படுத்தினா அப்படிங்கிறது தான். இதில் மூணு பேர் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரெண்டு பேர் வெள்ளைக்காரன், ஒருத்தன் அந்த உள்ளூர்காரன். ஒவ்வொரு இடத்துக்கா போக வேண்டியது. இந்த ரெண்டு பேர் வந்து மற்ற மக்களை எல்லாம் கொல்ல வேண்டியது, அந்த உள்ளூர்காரன் அதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியது. கொல்றது மட்டுமல்ல, அங்கே இருக்கிற பெண்களை கற்பழிக்கிறது. இவன் அந்த உள்ளூர்காரன் இருக்கிறான் பாருங்க, அவன் கையிலேயும் ஒரு துப்பாக்கி இருக்கு, அவன் கம்முனே இருப்பான். இந்த படம் சொல்ல வர்ற மெசேஜ் என்னன்னா, ஒற்றுமை இல்லாமல் இருந்து இழிச்சுவாயத்தனமாக இருந்தால் யார் வேணாலும் வந்து நம்மளை அடிமைப்படுத்துவாங்க. அப்படி அடிமைப்படுத்தி தான் இரநூறு வருஷமாக நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தோம். அவன் பதினஞ்சாயிரம் பேர், நம்ம முப்பது கோடி பேர். அன்னைக்கு அவங்ககிட்ட இருந்தது ஒற்றுமை, இங்கே இல்லாதது ஒற்றுமை. இன்னைக்கு அந்த ஒற்றுமை நம்ம ஆளுகளுக்கு கிடையாது. எந்த தொழிலையும் தனியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான், நடக்கவே நடக்காது. இன்னொன்று என்னன்னா, ஒற்றுமையாக சேர்ந்த ஒரு கூட்டம் இருந்தாலும் பாதியில் பிச்சுட்டு ஓடிடுறான். எப்படி சார் விளங்கும்? சில்லியில் வந்தது நம்மளுக்கு வராது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்?